ஹலோ ஹலோ வணக்கம், இது உங்கள் சிவி ஜோன். ஸோ எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவம். அதாவது இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே நம்ம வந்துட்டு மினிமம் ஒரு அறுபது எழுபது நாள் கடக்கணும் அப்படின்னா அதுக்கு தேவையான முக்கியமான ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயம், சாராம்சம் என்ன அப்படின்னா லவ். நம்ம எதுவுமே பண்ணலனாலும் அந்த லவ் நம்மளை கூட்டிகிட்டே போகும். அந்த லவ்க்கு அவ்வளோ சக்தி இருக்குது. சிவானிலேருந்து நிறைய பேர் இதுக்கு வந்து சான்றாக இருந்திருக்காங்க. ஸோ அந்த ஒரு ஆயுதத்தை வந்துட்டு நம்ம தர்ஷிகா எடுத்த மாதிரி தெரியுது. ஏன்னா இங்கே வந்து நான் எனக்கு ஒரு ஃபீலிங் இருக்குன்னு வந்து ஜாக்லின் கிட்ட சொல்லும்போது இது பச்சையாக நடிப்பு மாதிரி எனக்கு தெரியுது. ஏன்னா தர்ஷிகா என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு இந்த ஸ்கூல் டாஸ்க்கு முன்னாடி ஒரு இது இருந்துச்சு, அந்த இது இப்போ எனக்கு அது வந்துட்டு ஒரு மாதிரி வேற மாதிரி இதுவாகிடுச்சு இந்த ஸ்கூல் டாஸ்கில். அதுவும் இல்லாமல் எனக்கா அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி இருக்குது. ஆனால் எனக்கு இந்த ஃபீலிங் நல்லா இருக்குது. அதே மாதிரி நான் இருபது வருஷமாக ஒரே மாதிரி இருந்தேன். இதெல்லாம் டைலாக் மாதிரியே இருக்குது எனக்கு பார்க்குறதுக்கு. அப்புறமா வந்துட்டு இப்போ திடீர்னு வந்திருக்கு. அதே மாதிரி அந்த ஸ்கூல் டாஸ்கில் வந்துட்டு நானாக வந்துட்டு அப்படி பண்ண, ஒருவேளை அந்த ரோல் நல்லா பண்ணணும்னு பண்ணனா, இல்லை அவங்கள நிஜமாலே உருகி உருகி பண்ணணும்னு பண்ணனா, அது ஒரு மாதிரி எனக்கே தெரியுது, அப்பட்ட பச்சையே தெரியுது. அதுவும் உருகி உருகி மூணு லெட்டர் வேறு நான் கொடுத்தேன், அதுவும் எனக்கு தெரியுது. இதெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே வந்து விஷால் மேலே எனக்கு லவ்வோ அப்படின்ற மாதிரி சொல்கிறதெல்லாம் பார்க்குறதுக்கு எங்களுக்கு வந்துட்டு சுத்தமாக இது லவ் மாதிரி தெரியலாமா? ஏன் நீங்கள் அதுவும் இல்லாமல் எனக்கு இன்னொரு வருத்தம் என்னென்னா, தர்ஷிகா வந்துட்டு அவங்களுடைய ஸ்டோரியை சொன்னாங்க. அவங்க அப்பா வந்து சின்ன வயசுல விட்டுட்டு போயிட்டாங்க. அவங்க அப்பாவை பார்த்தது கூட கிடையாதுன்னாங்க. ஆனால் இந்த கண்ணு அவர் கண்ணு மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் இவ்வளவு விஷயங்கள் அடிபட்டும் இந்த ஒரு கேம் ஷோவில் இந்த மாதிரி விஷயங்களை நம்மளை வந்து அட்டாக் பண்ணி நம்ம அதுலேருந்து பாதுகாத்து நம்ம வந்த வேலையை என்ன பண்ணணுமோ அதை மட்டும் பார்க்கணுன்ற ஒரு கொஞ்சம் கூட அந்த சிந்தனை இல்லாமல் பண்ணுவாங்களோ அப்படின்ற மாதிரி ஒரு டவுட் இருந்தாலும், என்ன கேட்டிங்கன்னா தர்ஷிகா பயங்கரமான கிளவர் கேர்ள். இப்போ நடுவில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்காங்க. ஆனால் உண்மையிலே அதாவது தெளிவான சிந்தனை இவங்கக்கிட்ட இருக்குது, சரிங்களா? அதாவது டப்புன்னு இந்த மாதிரி விழற ஆளில் எனக்கு தெரிஞ்சு கிடையாது. ஸோ எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக இது வந்துட்டு ஒரு பக்கா ட்ராமாவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி தான் தோணுது. அது மட்டும் இல்லாமல் இவங்க ஒரு பக்கம் சொன்னால் ஜாக்லின் ஒரே சந்தோஷம், அப்படியே துள்ளி குதிக்கிறாங்க. ஐயோ எனக்கு ஜாலியாக இருக்குது, ஐயோ நான் உன் பக்கத்தில் இருக்கிறது பெருமையாக இருக்கு, என்ன ஏதோ சொல்கிறாங்க, இன்னமும் அவார்டு கிவார்டு வாங்கிட்டாங்களா ஆஸ்காரில், ஏமா என்ன லவ் பண்ணுறாங்க ஒரு ஃபீலிங் தானே வந்திருக்குன்ற மாதிரி இருந்துச்சு. ஆனால் இதை நான் வந்துட்டு விஷால் கிட்ட சொல்ல மாட்டேன், எனக்கு உள்ளுக்குள்ளே இருக்கும், நான் சிரிப்போடு நிறுத்திப்பேன். அது அது அதுக்கு மேலே என்னால் போக முடியாது அப்படின்றாங்க. எனக்கு பச்சையாக ட்ராமா மாதிரி தான் எனக்கு தெரியுது. சரி, நீங்கள் உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். அதேமாதிரி விஷால் வந்து அந்த டீமில் இருந்தார். அப்போவே வந்து இந்த மாதிரி விஷயங்களை போச்சு. அப்போவே வந்து இவங்க வந்துட்டு அந்த மாதிரி எந்த ஃபீலிங்குமே அங்கே காமிக்கவே இல்லை. ஆனால் இங்கே என்ன சொல்கிறாங்க, எனக்கு ஸ்கூல் டாஸ்க்கு முன்னாடியே ஒரு இது இருந்துச்சுன்றாங்க. அதே மாதிரி தர்ஷிகா முன்னாடி தான் வந்துட்டு பவித்ரா கிட்ட இவர் விஜய் விஷால் வந்து ப்ரொப்போஸ் பண்ணுற மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதேமாதிரி பவித்ராவுக்கும் விஜய் விஷாலுக்கும் ஒரு இது இருக்குன்ற மாதிரி சுனிதா சொல்லியிருப்பாங்க. இதெல்லாம் நீங்கள் நோட் பண்ணீங்களான்றதை சொல்லுங்கள்.
அதே மாதிரி தர்ஷிகா வந்து முத்துக்குமரனோட கோத்து விட்டுருப்பாங்க. அப்போ தர்ஷிகா ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாங்க, சீ ஃப்ரீயாக கொடுத்தா கூட எனக்கு வேணான்னு. செம்ம காண்டாயிடுச்சு எனக்கு. அப்படின்னா உங்களுக்கு அவ்வளோ இலக்காரம், நீங்கன்னா அவ்வளோ பெரிய கிளியோபட்ராவா, ஃப்ரீயாக கொடுத்தா கூட எனக்கு வேணாம். இதெல்லாம் அதான் ரொம்ப ஓவரான ஆட்டிடியூட், அவங்களுக்கு ஆணவம் அதிகம். அதனால தான் பாருங்கள் அதுக்கப்புறம் அப்படியே டவுன் ஆகி போச்சு. இப்போ அந்த டவுனான ஓட்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஒரு லவ் கண்டென்ட்டை கையாளுறாங்களோன்ற மாதிரி தோணுது. சரி, நீங்கள் உங்களோட கருத்து சொல்லுங்கள். உண்மையிலேயே தர்ஷிகாவுக்கு லவ் வந்திருக்குமா? அதுவும் இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்த லவ் இது வரைக்கும் உருப்பிட்டு இருக்கா? உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். ஏன் பக்கத்தில் இந்த ஜாக்கி இந்த அளவுக்கு ஒத்து ஊதுறாங்க? பாய் நண்பர்களா.